ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த யமுனாவை பற்றி பேசி பேசி நம்மளுக்கு ரொம்ப கடுப்பாகி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு காவேரி வந்து யமுனாவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க இல்லையா? நிவின்ட்டையும் காவேரிட்டையும் பயங்கரமாக கத்துறாங்க யமுனா. ஸோ அவங்கள வந்து இழுத்துட்டு வராங்க, ஆட்டோவில் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ யமுனாட்ட பேசுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க காவேரி. இவங்க சும்மா வாழு வாழுன்னு கத்துறாங்க, பேசாத என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறத கேளு யமுனா அப்படின்ற மாதிரி காவேரி வந்து பொறுமையாக தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எக்ஸாம் எப்படி எழுதுனது சொல்லுடி அப்படின்னதும், எப்படி எழுதிருப்பேன், இல்லை நான் எப்படி எழுதிருப்பேன்னு நீ நினைக்கிற, இப்படி ஒரு துரோகத்தை வந்து பண்ணிட்டு இப்போ வந்து நான் எக்ஸாம் எப்படி எழுதுனேன்னு வேற கேட்குறியா, நல்லா எழுதிருப்பேன்னு வேற உனக்கு நினப்பு இருக்கா, என் வாழ்க்கையே அழிச்சது நீ தானே அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒன்றும் பய நீ என்ன என்ன உனக்கு வந்து பயமாக இருக்கா, விஜய் மாமாட்ட வந்து நான் போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு பயப்படுறியா நீ, அதனால இப்போ வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக என்கிட்ட வந்து பேச வர்றியா அப்படி இப்படின்னு கத்துதுங்க இந்த பொண்ணு சைக்கோ மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஆட்டோவை நிப்பாட்டிட்டு விறுவிறுன்னு இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிடுது. பின்னாடியே போகிறாங்க காவேரி. ஆட்டோ காசு கொடுத்து, யமுனா யமுனா நில்லு யமுனா, நான் சொல்கிறது கேளு யமுனா, நீ இந்த நிவினுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இப்படி அவசரப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துட்டேன் அப்படின்னதும், சும்மா ஏன்க்கா உன் மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி நிவினை வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்க, நீ வந்து நம்பிக்கை கொடுக்க போய் தானே நிவின் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறாரு, அவர் மேலே தான் ஏதோ தப்பு அப்படின்ற மாதிரி வந்து நீ வந்து சொல்லிட்டு இருக்க, நீ பண்ணதுக்கு பேர் என்ன தெரியுமா, துரோகம், நீ ஒரு துரோகி அப்படின்னு சொல்றாங்க. உடஞ்சு போயிடுறாங்க காவேரி ஒரு நிமிஷம் அப்படியே. ரொம்ப பெரிய புரட்சி பண்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் நீ வந்து பண்ணிட்டு இருக்கியா, விஜய் மாமா எவ்வளோ நல்லவர், அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே காவேரி வந்து சொல்றாங்க, இப்போ உனக்கு என்னடி விஜய்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லணும் அவ்வளோதானே, போ போய் சொல்லு, போ நீ போய் எல்லா உண்மையும் சொல்லு அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர் தானே அப்படின்ற மாதிரி காவேரிக்கு வந்து நினப்பு. என்ன பண்றது பாவம். ஆனா இப்ப வந்து இவங்களெல்லாம் தங்கச்சின்னே சொல்ல முடியாதுங்க. ஏன் நம்ம அக்கா இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாளே, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்காம தன் நிவினு நிவினு நிவினுன்னு உயிரை விட்டுட்டு எல்லார் உயிரையும் வாங்கிட்டு இருக்கு இந்த யமுனா. இப்ப கோச்சிட்டு வந்து வீட்டுல வேற படுத்துட்டு இருக்கு. பாட்டி வேற சாப்பிடு யமுனா, ஏன் எதுவுமே சாப்பிடாம இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி சொல்ல, அவங்க அம்மா வந்து எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்ததும் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறேன்னு வேண்டிட்டு இருக்காங்களாம் சாரதா. அதனால கோயிலுக்கு கிளம்புறாங்க. என்னடி அவ இன்னும் வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லை, எப்படி அவளை அப்படியே விட்டு போறது அப்படின்னு சொல்லும்போது, என்னை என்ன அத்தை பண்ண சொல்றீங்க, நானும் எத்தனை தடவை கெஞ்சிட்டேன், நான் என்னமோ சாப்பாடு போடாத மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த விளக்கு கூட அவளுக்காக தானே நான் வந்து போட போறேன், எதையுமே புரிஞ்சுக்காம மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இப்படி படுத்துட்டு இருந்தா எனக்கு மட்டும் என்னத்த தெரியும் அப்படின்ற மாதிரி சாரதா வந்து சொல்ல கங்கா வந்து வந்துடுறாங்க. என்னம்மா என்னன்னு சொன்னாலா அப்படின்னு கேட்குறாங்க. அவ எதுவுமே சொல்லலடி, அங்கே பாரு சாப்பிட கூட இல்லை, அப்படியே படுத்துட்டு இருக்கா, நீ கொஞ்சம் அவளை பார்த்துக்கோ, நாங்கள் கோயில் வரைக்கும் போயிட்டு வரோம் அப்படின்றாங்க. சரி சீக்கிரமா போயிட்டு வாங்க, கடையில் வேற அவர் ஒருத்தர் தான் இருக்காரு, நான் போய் அவர் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி கங்கா வந்து சொல்றாங்க.
இதுக்கிடையில் விஜயோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க காவேரி. ஆஃபீஸ்க்கு போனதுமே விஜய் வந்து காவேரிகிட்ட பேசுகிறாரு. அப்போ காவேரி வந்து அப்படியே முகம் கொடுத்து பேசாமல் டல்லாகவே இருக்காங்க. இன்னும் நீ வந்து சரியாகலையா? உன்னை இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை காவேரி. காவேரினா யார்? என்ன பிரச்சனை எது இருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் அதை தூக்கி போட்டு அப்படியே குதிரை மாதிரி வந்து நிப்பல்ல நீ. ஆனால் இப்போ என்ன நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீ இப்படி வந்து இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், அதை தான் நீங்கள் எல்லாத்தையும் வந்து அசத்தி விட்டுட்டீங்களே, வேற என்ன எப்படி இருக்க முடியும் என்னால் அப்படின்ற மாதிரி வந்து காவேரி மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாங்க. எல்லாரையும் அசர வைக்கிறவ நீ, நீ என்ன இப்படி இருக்க அப்படின்னதும் நீங்கள் தான் என்ன அசத்திட்டீங்களே அப்படின்னு மனசுக்குள்ளார அவர் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து மனசுலயே அவங்க வந்து பதிலை வந்து நினச்சிக்கிறாங்க காவேரி. இப்போ வந்து விஜய் வந்து அவங்களோட ஆதார் கார்டை வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டுக்கு வந்து தேவைப்படுது அஃபிஷியலாக அப்படின்னதும் ஆதார் கார்டை வந்து அப்படியே வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிட்டு காவேரி வந்து இப்போ நான் உள்ளே போகலாமான்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து யோசிக்கிறாரு, என்னமோ பெருசாக ஒரு இஷ்யூ வந்து நடந்திருக்கு, ஆனால் என்னன்னு தான் தெரில, ஆனால் இவளை இந்த மாதிரி நம்மளால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் வந்து நங்கநல்லூர் ஃப்ளாட்டை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் வந்து சீக்கிரமாக புக் ஆகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. லேக் வியூ ஃப்ளாட் தான் வந்து சீக்கிரமாக மூவ் ஆன் ஆகுது அப்படின்னு சொன்னதும் ஒரு ஃப்ளாட்டை வந்து பிளாக் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் காவேரி பேரில் வந்து பிளாக் பண்ண சொல்கிறாங்க விஜய். என்ன சார் மேடம் நினச்சா மொத்த ஃப்ளாட்டுமே அவங்க தானே ஓனரு. அன்னைக்கு கூட அவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன் பாயிண்ட் டூ க்ரோருன்னு சொன்னதும் மேடம் வந்து அசந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு தானே சார் எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து கேட்க, இல்லை இல்லை நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ஆனால் இந்த விஷயம் வந்து காவேரிக்கு தெரியக்கூடாதுன்னு விஜய் வந்து சொல்ல, ஏன்னா ஆதார் கார்டை பார்த்துட்டு காவேரியோட பர்த்டே டேட்டை வந்து கண்டுபிடிச்சிடுறாரு விஜய். உனக்கும் இந்த மாதமே தான் பர்த்டேவா, எனக்கும் உனக்கும் ஒரே மாதம் பர்த்டே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து காவேரிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளாட்டை வந்து காவேரிக்காக கிஃப்ட் பண்ண போறாரு விஜய். காவேரிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னதும் அந்த ஸ்டாஃபும் புரிஞ்சுக்கிறாங்க, என்ன சார் சர்ப்ரைஸ் கிஃப்டா அப்படின்ற மாதிரி. விஜய் வந்து காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சர்ப்ரைஸ் ஆகிடும் போல. சரி, இப்போ யமுனாட்ட பேசிட்டு இருக்காங்களே கங்கா, சொல்லு என்னாச்சு, உனக்கும் காவேரிக்கு என்ன பிரச்சனை, காவேரி வந்து என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தா, நீ எதுக்கு அவட்ட அப்படி கோச்சுக்கிற அப்படின்லாம் சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா ஒன்றும் இல்லக்கான்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நீ சொல்லியே தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து யமுனா வந்து சொல்கிறாங்க நிவின் அப்படின்றாங்க. நிவினா, நிவினால உனக்கும் அவளுக்கும் என்ன சண்டை அப்படின்னு சொல்லி கேட்க உடனே யமுனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிவினை வந்து நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அவனை வந்து காவேரிக்கு அவன் பண்ண துரோகம்லாம் பத்தாதா, இப்போ நீ என்னன்னா மறுபடியும் வந்து நிவினை லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்னதான் பிரச்சனை சொல்லு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்க கேட்க இந்த யமுனா வந்து ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவரும் என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் அஜய் ராகினி கல்யாணத்துக்கு அப்புறம் என் மேலே வந்து அவர் கோச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னதும் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாங்க.
யமுனா வந்து கல்யாணம் நடக்கிற விஷயத்தையே மறைச்சது, அதுக்கப்புறம் வந்து அஜய் கல்யாணம் நடந்தது, அதனால நிவின் வந்து யமுனா மேலே கோச்சிக்கிட்டது, அதுக்கப்புறம் காவேரி உண்மையை தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நிவின் வந்து லவ் பண்ணுறேன்னு யமுனா வந்து சொன்னது, காவேரி வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தது, எல்லா கதையும் சொல்கிறாங்க யமுனா. உடனே வந்து கங்கா திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, காவேரிட்டே போய் நிவினை சேர்த்து வைங்கன்னு சொல்லி கேட்டிருக்க, அவளுக்கு உள்ளார எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருந்திருக்கும், நீ கொஞ்சமாவது அதை வந்து யோசிச்சியா, எனக்கே வந்து கஷ்டமாக இருக்குது, பாவண்டி அவ, ஏண்டி எப் எல்லாரும் சேர்ந்து இப்படி அவளை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கும் போது இவன் வந்து மழுப்பெல்லாம் ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. ஏண்டி நானே வந்து நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு கொதிச்சு போயிருக்கேன், நீ என்னன்னா போய் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிற, உன்னை ஒருத்தன் பிடிக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் பின்னாடியே போயிருக்கே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து யமுனா வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வந்து பொய் சத்தியம் பண்ணி கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு தான் அக்கா மேலே என்ன கோவமே அப்படின்றாங்க. என்னது பொய் சத்தியம் பண்ணி கொடுத்தாளா, அப்படி என்ன நடந்துச்சு, அவ எதுக்குடி உனக்கு வந்து பொய் சத்தியம் பண்ணி தரணும் அப்படின்ற மாதிரி வந்து கங்கா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து யமுனாவால் பதிலே சொல்ல முடியல. அதெல்லாம் வேணாம்க்கா விட்டுரு, இதோட விட்டுரு அப்படின்னா தான் அதான் சொல்ல வந்துட்டல, முழுமையாக என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து இப்போ துருவி துருவி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த யமுனா வந்து அப்படியே விழிப்பிதிங்க நின்றுட்டு இருக்காங்க பதில் சொல்ல முடியாம. கண்டிப்பாக மிச்ச விஷயத்தையும் யமுனா வந்து கங்காட்ட சொல்லிடுவாங்கன்னு வைங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு நிவின் வேணும், அதுக்காக யார் என்ன ஆனாலும் அதை பற்றி கவலையே கிடையாது யமுனாக்கு. யார் மனசு ஹர்ட் ஆனாலும் கவலை இல்லை, யாரையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ரெடியாகவும் இல்லை, அவங்களுக்கு அவங்களோட தான் நடக்கணும். அவ்வளோ செல்ஃபிஷான யமுனா, சுத்தமாக பிடிக்காத ஒரு கேரக்டர். ஆனால் யமுனா வந்து அரைகுறையாக விஷயத்த சொல்ல போய் கங்கா வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தான் தெரியல. ஆல்ரெடி வந்து கங்கா வந்து கோவத்தில் இருந்தாங்க இல்லையா காவேரி மேலே, அதுக்கப்புறம் பணம் காணாமல் போனதுனால தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு அப்படின்ற விஷயம் மட்டும்தான் தெரியும். ஆனால் இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படின்ற விஷயம்லாம் வந்து கங்காவுக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த விஷயம் மட்டும் கங்காவுக்கு தெரியும் போது கங்கா வந்து டெஃபினட்டாக உடஞ்சி போயிடுவாங்க. நம்ம ஃபேமிலிக்காக நம்ம தங்கச்சி அவளோட வாழ்க்கையே இந்த மாதிரி வந்து அடமானம் வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கங்கா வந்து ஒரு மெச்சூர்டு கேரக்டர். காவேரி ஆனால் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் புரியாமல் அவங்களுமே தடுமாறுவாங்க. ஸோ எல்லா உண்மையும் வெளியில் வர டைம் வந்து வந்துருச்சு. என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.